ரோமியோ திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு விஜய் ஆண்டனி இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகியுள்ள மழை பிடிக்காத மனிதன் திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனியுடன் சரத்குமார், சத்யராஜ், டாலி தனஞ்சயா, முரளி சர்மா, மேகா ஆகாஷ், தலைவாசல் விஜய், சரண்யா பொன்வண்ணன், பிருத்வி அம்பேர் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறாங்க. விரைவில் வெளியாக உள்ள இந்த திரைப்படத்தினுடைய டீசரை படக்குழு கடந்த மாதம் வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தினுடைய இரண்டு பாடல்களும் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருந்தது. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரும் சமீபத்தில் வெளியாகி மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் இதுவரை யூடியூப் தளத்தில் மூன்று தசம் ஆறு மில்லியன் பார்வையாளர்களை கடந்திருக்கிறது. தற்பொழுது இந்த திரைப்படத்தின் வெளியீட்டு திகதியை படக்குழுவினர் அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த திரைப்படம் விஜய் ஆண்டனியின் மற்றொரு வெற்றி திரைப்படமாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.